ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கட்டிங் வீடியோ பார்க்கலாம். பஃப் கை கட்டிங் வீடியோ. முதல்ல ஒரு கட்டிங் பார்த்துக்கலாம், எப்படி கட் பண்ணுறதுன்னு. முதல்ல வந்து நம்ம மடித்த பக்கம் வந்து நமக்கு ஆப்போசிட்டு பக்கம் இருக்கணும். ஓப்பன் சைடு வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ 6 இன்ச்சு கை உயரத்தை மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நம்ம முண்டாவோட சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்மளோட பஃப் கைக்கு எவ்வளோ சுருக்கம் வைக்கணுமோ அந்த சுருக்கத்தை நம்ம வச்சுக்கலாம். 3 இல்லைன்னா 4 அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம முண்டாவோட சுற்று வச்சுக்கலாம். சுற்று வச்சு அங்கே 6 இன்ச்சு வச்சோன்னா இங்கே அதில் பாதி வச்சுக்கலாம் தையலுக்கு சேர்த்துக்கிட்டு. இப்போ இந்த பக்கம் ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம் பஃப் தூக்கி கொடுக்கறதுக்காண்டி. இப்போ சுற்றி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நம்மளோட கட்டிங் வேலை இதான் முடிஞ்சிடுச்சு. சிம்பிள் கட்டிங், ஈஸியாக இருக்கும். பஃப் வைக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. உங்கள் லைனிங் வேணான்றனால மெயின் துணியிலே நான் இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ அங்கங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம் நமக்கு தைக்கும் போது அடையாளத்துக்காண்டி. இப்போ வந்து சின்ன சின்ன மடிப்பாக வச்சுக்கிட்டே வரலாம். அப்படியே சின்ன சின்ன மடிப்பாக வச்சு பெரிய தையல் வேணாலும் பெரிய தையல் வைங்க, சின்ன தையல் வேணாலும் சின்ன தையல் வைங்க. ஏன்னா ஏதாவது கரெக்ஷன்னா டக்குன்னு பிரிக்க ஈஸியாக இருக்கும், அதுக்கு தான். ஏன்னா இது ரஃப்பாக ஒரு தையல் தானே, அதனால் இப்படி தைச்சிக்கிட்டே வரலாம். ரொம்ப ஈஸிங்க பஃப் வைக்கிறது. எனக்கெலாம் ரொம்ப ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பஃப் கை கொண்டு வந்தாங்களானே ஒரு திக்கு திக்கு திக்குன்னு அடிச்சுக்கும். அப்புறம் தைக்க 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 தான் பழக்கம் நல்லா ஜாலியாக வருது நல்லா. இப்போ என்ன மாதிரி டிசைனாக இருந்தாலுமே வாங்கிக்கிறது. இப்போ வந்து நம்ம மடிக்கிறது வந்துட்டு அந்த ஏற்கனவே மடித்த பக்கமே மடிக்கக்கூடாது, அதுக்கு அப்படியே அப்படியே ஆப்போசிட்டில் வந்துடணும். ஒன்று வந்து அந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும், ஒன்று இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். அப்போ தான் பஃப் வந்து தூக்கி கொடுக்கும். ஒரே பக்கம் வச்சா மடிஞ்ச மாதிரிக்கே கீழேயே இருக்கும். அதனால் எப்போதுமே ஒரு பக்கமே வைக்காதீங்க, ரெண்டு பக்கமாக வைங்க. கேட்குறவங்களுக்கு வேணால் அப்படி வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரே பக்கம் மடிச்சு எனக்கு பஃப்பு ரொம்ப தூக்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்கு வேணால் அப்படி வச்சுக்கலாம். இது சின்ன குழந்தைன்றனால தூக்குனா தானே அழகாக இருக்கும். அதனால் தூக்குற மாதிரிக்கே இப்படி ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அந்த அங்கே எந்த அளவுக்கு மார்க் பண்ணி தைச்சோமோ அதே அளவுக்கு இந்த பக்கம் சுருக்கம் வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டு கையுமே வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து துணியில் அட்டாச் பண்ணுறது தான் வேலையே. இப்போ வந்து பார்டர் இருந்தது, அந்த பார்டரை வந்துட்டு அப்படியே ராங் சைடு வச்சு தைச்சிக்கலாம். தைக்க தைக்க எல்லாமே ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா எல்லாமே நல்லா தைக்கலாங்க. இப்போ கீழே பஃப் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே வச்சுக்கலாம். சுருக்கம் என்ன அப்படியே மாறிட மடிச்சிடக்கூடாதுல்ல, அதனால் அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கணும். சின்ன சின்ன விஷயத்தை நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டா நமக்கு பின்னாடி இருந்து பார்த்துட்டு பிரிக்கணும்னு அவசியம் இருக்காதுல்ல, அதனால் இப்போ வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு மடிச்சுட்டு நம்ம வந்து அப்படியே மடித்து தைச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம பஃப் கை வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இந்த பார்டர் மேலேயே தைச்சிக்கிட்டே வரலாம். லேஸ் இருந்தால் அதே லேஸ் வச்சுக்கலாம். லேஸ் அவங்க வேணான்னதுனால நான் வைக்கலை, பார்டரே போதும்ன்றதுனால. இது ஒரு ஒட்டியான டைப்பில் ஒரு ட்ரெஸ்ஸு.
அதுக்கு கை இல்லாமல் இருந்தது, அந்த கையை வைக்க சொன்னாங்க. இப்போ வச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ட்ரெஸ்ஸில் அட்டாச் பண்ணிக்கலாம். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அந்த ஷோல்டரை வந்து இந்த நடுவில் வச்சுட்டு நம்ம அப்படியே வச்சு பார்த்துட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அப்படியே மேலே வச்சு அந்த பைப்பிங் மேலே படாமல் அப்படியே தைச்சிக்கிட்டே வரலாம். ஈஸி தாங்க இந்த பஃப் வைக்கிறது. ரொம்ப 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 சுலபமாக நம்ம ஸ்டார்டிங்கில் தைக்கிறவங்களா இருந்தாலுமே ஈஸியாக தைச்சிக்கலாம். லைனிங் இருந்தால் அப்படியே லைனிங் வச்சு தைச்சிக்கலாம். லைனிங்லையும் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கம் வைங்க. லைனிங்கில் வந்து நார்மலாக வெட்டிட்டு அப்படியே சுருக்கத்தை மட்டும் இதில் தூக்கி வச்சாக்கா அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்காது. நான் எப்பொழுதுமே இந்த மாதிரி மெத்தடில் தான் வைப்பேன். லைனிங்க்கு சேர்த்தே தான் மடித்து வைப்பேன் சுருக்கத்தை. இப்போ வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். சைடு பிடிக்கணும்னு சொன்னாங்கன்னா பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா வந்து பிடிக்க தேவையில்லை. இப்போ வந்து கை சுற்று அளவை மார்க் பண்ணி நம்ம வச்சு தைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு நம்ம 2 தையலோ 3 தையலோ போட்டுட்டு வேலையை முடிச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி தைக்கிறதெல்லாம். ஈஸியாக நம்ம என்ன மாதிரி டிசைனாக இருந்தாலும் சரி பழக பழக நமக்கு எல்லாமே வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.